வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் யாழினி. தமிழக தொழிலாளர்கள் அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் நலசங்கம் பொதுக்குழு கூட்டம் சென்னை விருகம்பாக்கத்தில் நடைபெற்றது. தமிழக தொழிலாளர்கள் அமைப்பு சாரா மற்றும் கட்டுமான தொழிலாளர்கள் நலச்சங்கத்தின் பொதுக்குழு கூட்டம் மற்றும் புதிய நிர்வாகிகள் அறிமுக கூட்டம் சென்னை விருகம்பாக்கத்தில் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் ஜானகி ராமன் தலைமையில் தலைமை தாங்கி சிறப்புரை ஆற்றினார். மாநில துணைத் தலைவர்கள் ராஜ்குமார், அழகப்பன் என்ற அழகர் ஆகியோர் நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து நடத்தினர். இதில் மாநில செயலாளர்கள் பட்டுமேனி மணிவேல், சேலம் சரவணன், மாநில துணைச் செயலாளர் முருகேசன், அமைப்பாளர் கோவிந்தன் மற்றும் நிர்வாகிகள் முருகன், முருகேசன், சுதாகர், சக்திவேல் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சியில் விருகம்பாக்கம் தொகுதி எம்எல்ஏ எம் வி பிரபாகர் ராஜா சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த கூட்டத்தில் நல வாரியத்தில் அனைத்து தொழிலாளர்களையும் உறுப்பினராக சேர்த்தல், இலவச வீட்டுமனை, ஓய்வூதியம், மருத்துவ காப்பீடு மற்றும் அரசு வழங்கும் பல்வேறு நலத்திட்டங்களை சங்கத்தில் உள்ள அனைவருக்கும் பெற்றுத் தருவது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் மாநில நிர்வாகிகள் நாகராஜ், ரமேஷ், சின்னசாமி, பெரியசாமி, முருகன், கமலக்கண்ணன், அருண், விஜய், ராஜசேகர், விமல், யுவராஜ், கலைமணி, விஸ்வநாதன், மாரி, செங்கையன், சிவலிங்கம், சுப்பிரமணி, சங்கர், செல்வராஜ், கலியன், பூங்காவனம், பாலகிருஷ்ணன், குமார், பிரபு, தங்கராஜ், விக்னேஷ், மாவட்ட தலைவர்கள் மணிகண்டன், ராஜேந்திரன், வேலு, சென்னை மண்டல நிர்வாகிகள் முருகன், பாலு, நாகமணி, பாபு, பூண்டி, தர்மன், முருகன், மணிகண்டன், ரஞ்சித், ஆனந்த் உள்பட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னதாக அமைப்பு சாரா தொழிலாளர்கள் மற்றும் கட்டுமான தொழிலாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. மேலும் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் அறுசுவை விருந்து வழங்கப்பட்டது.
தொழிலாளி அல்ல, ஒரு கட்டுமான தொழிலாளி அந்த நலவாரியத்தில் அமரும் போதுதான் அந்த கட்டுமான தொழிலாளி உண்மையான கஷ்டமும் நஷ்டமும் தெரியும். அப்பதான் அந்த உண்மையான கட்டுமான தொழிலாளிகளுக்கு அதில் கிடைக்கிற சிறப்பு அம்சங்களும் மற்றும் பல சலுகைகளும் கிடைக்கும். குரல் கொடுக்க சரியான தலைவனை தான் நம்ம தேடுறோம். அந்த தலைவன் முன்னோக்கி வரணும். என்ன மாதிரி எத்தனையோ நபர்கள் இருப்பீங்க, ஏதோ ஒன்று பண்ணணும், நம்ம எதனா பண்ணி காட்டணும் இந்த சமுதாயத்துக்கு, நம்ம உழைச்ச இந்த நம்ம நம்மளை மாதிரி உழைக்கிற இந்த மக்களுக்கு ஏதேனும் பண்ணணும்னு நினைப்போம். ஆனா அதற்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்காது. நம்ம படம்லாம் வந்து பேனர்ல வர்றதுனாலே பெரும் கனவு தானே. நம்ம படம் போட்ட ஒரு போஸ்டர் ஒட்டுறதுனாலே கனவு தானே. நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு போஸ்டர்ல வந்திருப்போமா, ஒரு பேனர்ல இருந்திருப்போமா, நம்ம மேடை போட்டு பேசிதான் இருக்கோமா?
யாரும் கிடையாது. நம்மளை கூப்பிட்டு யாருன்னா முன்னோக்கி நிக்க வச்சிருக்காங்களா? நிக்க வச்சது கிடையாது. நிக்க விட மாட்டாங்க. அமைப்பு நாலு பேர் கேட்டா அண்ணானுவான், அப்புறம் சாருன்றுவான். நீ போய் கேட்க வேண்டிய முறையில கேட்கணும். நீ கேட்க தெரியலனா அப்புறம் ஏன் தான் சொல்லுவான். அப்புறம் நம்ம நின்றுதான் இருக்கணும். அதுக்கு தான் இந்த அமைப்பு. நம்மளுக்கோசம் குரல் கொடுக்க தான் இந்த அமைப்பு. இந்த அமைப்பு எல்லா இடத்துலையும் ஜானகிராமன் வந்து நிற்பானா? நிற்க மாட்டான். அந்தந்த பகுதியில, அந்தந்த தெருவில், அந்தந்த இடத்துல ஒரு தலைவன் உருவாகணும். உங்களுக்குள்ளேயே இருப்பான். அது யாரோ முன்னாடி வாங்க, அவங்களுக்கு வழிகாட்ட நான் இருப்பேன். ஏன்னா நானும் உங்களை மாதிரி தான் கஷ்டப்பட்டேன். முப்பது வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பாவும் இதே கே கே நகர் பிளாட்பாரத்தில் தங்கி தான் அவரோட வாழ்க்கையை தொடங்கினாரு. நான் ஒன்றும் பெரும் பணம் படைத்தவன் கிடையாது. எங்க எனக்கு ஏதேனும் பண்ணணும் மாற்றம், இந்த கட்டுமான தொழிலாளிக்கு ஏதேனும் மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். இன்னி வரைக்குமே அரசியல் அறிவோ, கல்வி அறிவோ, பொருளாதாரம் சார்ந்த சிந்தனையோ நம்மளுக்கு யாரும் விருந்ததில்லை. எல்லா அரசு அறிக்கையிலும் நாளைக்கு ஆட்சிக்கு வரணும்னு விரும்புறவங்க குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை தரேன்னு சொல்றாங்க. எந்த அரசியல்வாதி நான் ஒன்றும் அஜித் இல்லை, விஜய் இல்லை, முதல்வரோட பிள்ளையும் இல்லை, எதிர்கட்சி தலைவர் இல்லை. எனக்கு நாலு பேனர் வச்சு இங்க கூப்பிட்டு இருக்காங்கன்னா அது அவங்கள என்ன மாதிரி சிந்தனை உள்ளவங்க, நம்ம தொழிலாளிக்கு ஏதேனும் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க. அதனாலதான் எனக்கு பேனர் வச்சாங்க. இல்லைன்னா அவங்க போடல. இன்னைக்கு போனா கூட இந்த மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணி தான் தாவேக்கால நாளைக்கு போஸ்டிங் அண்ணனுக்கு நல்லா விஜய் போட்டோ முன்னாடி வச்சுன்னு அழகா போலாம். ஆனா அவர் அப்படி நினைக்கல, அவர் அப்படி நினைக்கலையே, அழகர் நினைக்கல. அழகர்னா கூட.